VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 19-09-2025 வெள்ளிக்கிழமை காலை 9:30 வரை ஆயில்யம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். காலை 9:30 வரை நல்ல நாளாக இருக்கிறது. வரவேண்டியது வரும், பெற்றுக்கொள்ளுங்கள் உடனடியாக. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களது நெடுநாள் விருப்பம் இன்று நிறைவேறும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் வழக்கம் போல் நீங்கள் செயல்பட முடியவில்லை. காலை 9:30 வரை. அதுவரை தாமதம், இழுபறி இவையெல்லாம் நடக்கலாம், நடக்கும், கவனம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் மாபெரும் வெற்றியை கொடுக்கும். அந்த மாபெரும் வெற்றிகள் குறிப்பாக காலை 9:30க்குள் முடிந்துவிடும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை 9:30 வரை நீங்கள் எதிர்பார்த்தது நடப்பதாக காட்டவில்லை. 9:30க்கு பிறகு அடுத்தடுத்து சில நல்ல காரியங்கள் நடக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். பேச்சுவார்த்தை மூலமாக ஒரு நன்மையை நீங்கள் ஏற்படுத்தும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவசரத்தில் ஆத்திரத்தில் ஒரு வார்த்தை நீங்கள் பேச அந்த வார்த்தையே உங்களுக்கு சற்று விரோதத்தை ஏற்படுத்துவதாக காட்டுகிறது. எனவே பேச்சில் கவனம்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களுக்கு இன்று உயர்வு உண்டு. எதிர்பார்த்த முன்னேற்றம் நடக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தவிப்பு நிறைந்த நாள் இந்த நாள். எதை செய்வது எதை செய்யக்கூடாது என்பதில் ஒரு தவிப்பு ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு செய்யும் விஷயத்தில் ஒரு தனி கவனம் வேண்டும். வீண் செலவுகள் இன்று நடக்கும் என்று காட்டுவதால். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு வெற்றி செய்தி இன்று உங்களுக்கு கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் உண்டு. நீங்கள் வெற்றி பெற ஒரு பெரியவரின் வழிகாட்டலும் கிடைக்கும். மொத்தத்தில் நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த நியாயமான ஒரு வரவு இன்னும் வரவில்லை. வந்த பிறகு பார்த்தால் சற்று குறைந்து வந்திருக்கிறது. இது இந்த நாள் உங்கள் நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எடுத்த வேலையை சிறப்பாக நீங்கள் செய்யும் நாள் இந்த நாள். தொழில் ஸ்தானம் மிக மிக நன்றாக இருக்கிறது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்துக்கொண்ட வேலையில் மிக மிக கவனம் இன்று தேவை. அலட்சியம் கூடாது.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். அதிர்ஷ்டம் உண்டு. ஒரு உயர்ந்த இடத்திற்கு இன்று நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படலாம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று விழிப்புணர்வு தேவை, முயற்சி உழைப்பு தேவை. ஏனென்றால் எல்லா தகுதிகளும் இருந்தும் புறக்கணிக்கப்படுவீர்கள். அங்கீகாரம் கிடைப்பது சற்று கஷ்டமாக இருக்கும் போல் தோன்றுகிறது. எனவே விழிப்புணர்வு, முயற்சி, உழைப்பு தேவை. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத தொல்லைகள் வந்துவிட்டது, சமாளித்தாக வேண்டும். எனவே தைரியமாக செயல்படுங்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அந்நிய உதவியால் ஆதாயம் உண்டு. சொந்தங்கள் நண்பர்களால் அல்ல, அந்நியர் ஒருவரால் இன்று உங்களுக்கு ஆதாயம் நன்மை கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நேரங்களில் நண்பர்களாலேயே சில தீமைகள் நமக்கு நடக்கலாம். தீமை செய்ய வேண்டும் என்று அவர்கள் செய்ய மாட்டார்கள். அவர்கள் செய்யும் செயலால் சில தீமைகள் நடந்துவிட வாய்ப்பு உண்டு. அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் காட்டுவதால் கூடுதல் கவனம் வேண்டும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். மகிழ்ச்சி உண்டு. நீங்கள் எதிர்பார்த்தது கிடைத்ததால், அதுவும் நல்லபடியாக கிடைத்ததால் இந்த மகிழ்ச்சி ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யாரோ செய்த ஒரு செயலுக்கு இன்று நீங்கள் சற்றே கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். போதிய கவனம் வேண்டும்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். தொட்டதெல்லாம் வெற்றி, போட்டியில் வழக்கில் வெற்றி, வெற்றி தரும் நாள் இந்த நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது நியாயமான எதிர்பார்ப்பு இன்றைய தினம் அதேபோல் நடப்பதாக காட்டவில்லை. கூடுதல் கவனம் தேவை. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.